ரெண்டு பேரும் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டாப்பா பயங்கர சண்டையாகி போச்சு. அப்புறம் என்னாச்சு? முடிச்சாச்சு. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியல. அவர் என்னமோ கேள்வி கேட்டாரு, இது என்னமோ கேள்வி கேட்டுச்சு அப்படின்ட்டு போறது. அது இல்லை, இங்க வாயில வந்த பேச்சுன்னு பேசாம போ. அப்படிங்க நம்ம சுதிய
அப்பா அப்பா இருங்கப்பா.
மண்டை பெல்லி
சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச்சுன்னு பேசுவீங்க நீங்க, கேட்கறதெல்லாம் கேள்வி கேட்பீங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஆ, 6 எழுத்துக்களை கொண்ட பிரசித்தி பெற்ற ஊர்னா கோயில்பட்டின்னு எழுதுனா கூட தான் 6 எழுத்து வருது. அதுக்காக கோயில்பட்டின்னு சொல்லிடுவீங்களா நீங்க?
நினைச்சேன். இந்த மைக்கை விட்டுட்டு நீ அந்த மைக்கில் நிற்கும் போதே எனக்கு தெரியுமா கோயில்பட்டின்னு எழுதியிருக்குப்பா.
ம், ஆமா.
கோவில்பட்டி. இதை நீ எழுத்துக்கூடி படிச்சுட்டு போருக்கு கோவில்பட்டி.
ஆமா.
சரிம்மா, கோவில்பட்டிக்கு 6 எழுத்துட்டேன். முதல் எழுத்து கோ, ஐந்தாவது எழுத்து 8, ஆறாவது எழுத்து டி. படிச்சு பாருங்கண்ணே, கோட்டி.
கோட்டி.
நம்ம உடம்புல கையின்னு ஒரு பேர் இருக்கு, காலுன்னு பேர் இருக்கு, கழுத்துன்னு பேர் இருக்கு. எங்கேயாவது கோட்டின்னு பேர் இருக்கா?
இல்லையே.
நான் என்ன கேட்டேன்? 1 5 6 எழுத்துக்களை சேர்த்தா உடம்புல உள்ள அவயத்துல பேர் வரும்னு. என்ன சொல்றீங்க? கோட்டியா கோட்டி. இப்படிங்க சொல்லிய
எப்பா இருங்கப்பா. 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு பிரசித்தி பெற்ற ஊர் பேருன்னு சொன்னீங்க. சிதம்பரம்னு எழுதி பாருங்க. 6 எழுத்துக்களை கொண்ட உள்ள ஒரு ஊர். சீதாயும் பாராயும் 6 எழுத்து வந்துருச்சா? அதான்
ஊரு சிதம்பரம்னு சொல்ற, எப்படி ஊரு சிதம்பரம்னு நிரூபிப்ப?
வேற
ஏத்துக்கிறது.
நிரூபிப்ப நீங்க தானே கேட்டீங்க. 1வது எழுத்தையும் 5வது எழுத்தையும் 6வது எழுத்தையும் சேர்த்து படித்து பார்த்தால் மனித உடம்பில உள்ள ஒரு அவயம் சொன்னீங்க. அந்த அவயம் என்ன தெரியுமா?
என்ன ஏப்பா,
அதான் உங்க தலை.
ஆ?
சிதம்பரத்துல தலைன்னு எங்கேயாவது பேர் இருக்கா?
தலைன்னு எப்படி ஒரு தலைக்கு மறுபெயர் என்ன?
மண்டை.
மண்டையா உங்க கொண்டையெல்லாம் நான் கேட்கல. மண்டைக்கு மறுபெயர் என்னங்க?
மண்டைக்கு மறுபெயர்
சிரம்.
சிரம். 1வது எழுத்து சி, 5வது எழுத்து ரா, 6வது எழுத்து இம்மு சேர்த்து படிச்சு பாருங்க. சிரம் மனித உடம்பில உள்ள ஒரு அவயம். வந்துருச்சா?
சிரம்.
வந்துருச்சா இல்லையாங்க? அடுத்து நீங்க என்ன கேட்டீங்க?
5.
5 3 4 6 எழுத்துக்களை சேர்த்து படித்து பார்த்தால் ஆசாரி கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள் வரும்னு சொன்னீங்க. அது என்ன தெரியுமா?
என்ன
அதான் ரம்பம்.
அது எப்படி ரொம்ப
5வது எழுத்து ரா, 3வது எழுத்து இம்மு, 4வது எழுத்து பா, 6வது எழுத்து இம்மு சேர்த்து படிச்சு பாருங்க.
மூன்றாவது இம்மு.
ரம்பம் வந்துருச்சா?
ஆமா, ரொம்ப.
அடுத்து நீங்க என்ன கேட்டீங்க?
4 5 6
4 5 6 எழுத்துக்களை சேர்த்து படித்து பார்த்தால் ஆதி கடவுள் வரும்.
ஆதிக்கடவுள்
ஆதி கடவுள்னா யாருங்க?
யாரு?
எம்பெருமான், சிவபெருமான்.
அதுல சிவன் வருதா?
சிவன் எப்படி வரும்? 4வது எழுத்து பா, 5வது எழுத்து ரா, 6வது எழுத்து இம்மு சேர்த்து படிச்சு பாருங்க. பரம். பரம்பொருள்னா யாரு?
சிவன் தான்.
எம்பெருமான், சிவபெருமான். அதான் பரம். சிதம்பரமே சிவபெருமானுக்குரிய கோயில் தான் தெரியுமா?
சரி சரிம்மா, சந்தோஷம், நல்லது. ஏன்னா விஷயங்களை தெரிஞ்சு
அருமை அருமை.
அடுத்து நீங்க என்ன கேட்டீங்க? 8 எழுத்துக்களை கொண்ட உள்ள ஒரு பழம் அப்படிங்க. யாராச்சும் கேள்வி கேட்டுட்டு பதில சொல்லி தர்றது உண்டா?
எப்படி?
இவங்க தான் கேள்வியும் கேட்கறாங்க, பதிலையும் இவரே சொல்லி தர்றாரு.
நான் பதில் சொல்லி தரலையா?
பதில் சொல்லி கொடுத்த முதல்ல என்னோட நன்றி.
பதில் சொல்லி தரலையா?
நீங்க தாங்க சொல்லி தந்தீங்க.
என்ன பதில் சொல்லி தரல?
ஆமா, 8 எழுத்துக்களை கொண்ட உள்ள ஒரு பழம், அது உங்க குலக்கடவுள் முருகப்பெருமானுக்கு உகந்த பழம்னு நீங்க சொன்ன உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது முந்திரி பழம் தான்.
என்ன?
ஏன்னா அவர் தான் அதை படைச்சாரு. ஐயோ ஐயோ, இப்படி தான் இருக்கீங்க இந்த காலத்துலயும். சரி,
என்ன என்னங்க
சரி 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 சரி.
8.
நான் அந்த இந்த காலத்துல எப்படி இருக்குல்ல, முந்திரி பழம்னு பேர் இருக்குல்ல,
என்ன ஒரு
ஆமா,
முந்திரி பழத்துல எப்படிமா முக்கணி வர? முந்திரி பழம் ஒண்ணுதானுங்க, முக்கணி எப்படி வர?
நீங்க சொன்னீங்க முந்திரி பழம்னு எழுதி பாருங்க, 8 எழுத்து.
ஆமா
மூ இந்தி ரி பாழாயும் 8 எழுத்துக்களை கொண்ட உள்ள ஒரு பழம்னா அந்த முந்திரி பழம் தான்.
ஆமா,
அந்த முந்திரி பழத்துல 2 3 4 எழுத்துக்களை விளக்கினால் அப்படின்னு சொன்னீங்க. இரண்டாவது எழுத்து இந்து, மூன்றாவது எழுத்து தீ, நான்காவது எழுத்து ரி. அந்த இந்திரியை எடுத்துட்டோம்னா அங்க என்னன்னு இருக்கும்?
இப்பழம்னு இருக்கும்.
இப்பழத்துக்கு முன்னாடி என்ன இருக்கு?
இங்க மூணா இருக்குது,
சேர்த்து படிங்க.
முப்பழம்.
முப்பழம்னா என்ன? மா பழ வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணியை தான் முப்பழம் என்று சொல்வோம். போதுமா?
உண்மையாவே யோசிச்சு பேச வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம்.
ஆமா
ரொம்ப கவனமா பேசணும்.
எந்த பேச்சு பேசினா ரொம்ப நூதன புதிர் கணக்கு, நூதன புதிர் கதையெல்லாம் சாதாரண படிச்சிருவான். மேடைகிட்ட வந்தோன்னா பட பட படன்னு ஆயிரும். எதை எந்த எழுத்தை எங்கே போடுறது எப்படி சொல்றதுன்னே தெரியாம போயிடும், படவரை போந்துரும். அதை துல்லியமாகவும் அழகாகவும் அதை வரிசைப்படுத்தி இந்த மேடையிலே மக்கள் மத்தியிலே நிரூபித்து பதில் சொன்ன உமக்கு எனது வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணுமா? வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். அப்படித்தான் இருக்கணும். நாடகத்துக்கு வந்தா போனோம்னா இருக்க முடியும். நாடகத்துக்கு வந்தா ஏதாவது சாதனை பண்ணணும். சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. இங்க பாருங்களேன், இந்த மனிதர்களுக்கு 6 அறிவு, அது 5 அறிவு தான் சொல்லலாம்.
ஆமா,
ஏன் 6வது அறிவு தான் பகுத்தறிவை. பகுத்தறிவை எவன் ஒருவர் பயன்படுத்துறானோ அவனுக்கு தான் 6வது.
ஆறாவது அறிவு.
ஆனால் இறைவன் உமக்கு கொடுத்திருந்தால் 10 அறிவா கொடுத்திருக்கலாம். அந்த அளவுக்கு தங்களுடைய திறமையும் பெருமையும் உங்களிடத்தில் இருக்கிறது. வாழ்க பல்லாண்டு. இன்னொரு விஷயம் நல்லா கவனிக்கல, உன்னை பெற்றெடுப்பதற்கு உனது தாய் தந்தை 7 7 ஜென்மங்கள் புண்ணியம் பெற்றமா. அதனாலதான் அப்படி ஒரு தெய்வ குழந்தை, ஞான குழந்தைய உலகத்துக்கு பெற்றுக் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கணுமா? சும்மா குழந்தைய பெற்று இருக்குதா? எவ்வளவு பெரிய சிறப்பு திருஞான சம்பந்தர். அந்த திருஞான சம்பந்தரே சிறு வயதிலே ஞானப்பாலை ஆதிபராசக்தியோட பொற்குணத்திலே ஞானப்பாலை திருஞான சம்பந்தர். சின்ன பிள்ளையில ஞானம், அதே ஞானம் உங்கள்கிட்ட இருக்குமா? எவ்வளவு பெரிய சிறப்பு. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உமக்கு மாலைகள் விழ வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு எல்லாம் மாலைகள் விழ வேண்டும். ஏ, ஸ்ரீ ஆண்டாள் மாதிரியா அப்படியே அவதாரம் எடுத்த மாதிரியா இருக்குப்பா. பாருங்களேன்,
ஆமா.
வேடை பொறுத்த மட்டும் இல்லைங்க, ஒரு வேடம் மாறுதுன்னா அந்த மாற்று வேறதுக்கு சரியான பொருந்தன அந்த சிறப்பு அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா வள்ளி நாயகத்துக்கு.
ஓஹோ, எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
ஸ்ரீ ஸ்ரீ ஆண்டாள் போல் இருக்கிறது. பெரியாழ்வார் மாதிரி தோற்றம்.
நீங்க தான்
ஆனா பெரிய ஆள் வரேன். அது யாரு?
யார அப்பா ஸ்ரீ ஆண்டாள துளசி செடியில் அடியில கண்டெடுத்தவரியா?
தெரியாம தான் கேட்குறேன் சார்.
ஆண்டாளோட அப்பா.
அப்பா அப்பா கண்டெடுத்த பிள்ளை.
அப்பாவா அது? ஆ,
இந்த பெரியாழ்வார் மாலையை கட்டி கொடுப்பாரு மகள்கிட்ட, கண்ணன்ட்ட சொல்ல சொல்லி.
ஓஹோ,
அவங்க தன் கழுத்திலே சூடி அழகு பார்த்து கண்ணபிரான் சூடினார். சூடி கொடுத்த சுடர் கொடியால் மாலை கட்டி இனத்திலே பிறந்த ஒருத்தி மாலையை மணந்தால் திருமாலை பெருமாளை மணந்தால் ஸ்ரீ ஆண்டாள். அதனால நீங்க பெரியாழ்வார் ஸ்ரீ ஆண்டாள்.
அடாடாடா, உங்க ஆசீர்வாதம்.
இங்க வர்றா, இந்த வரல ஸ்ரீ மீனாட்சி அம்மன் போல.
என்னது?
இங்க பாருங்க, அந்த விரல அந்த கிளி அப்படி கையில மீனாட்சி அம்மன் போல். நல்லா இருக்கணுமா? நல்லா இருக்கணும், சத்தியமா சொல்றேன். அது அந்த கிளி மாதிரி அந்த நல்லா இருக்கும்,
சாமியோட ஆசீர்வாதம்லாம் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
நல்லா நல்லா இருக்கணும். வாழ்க பல்லாண்டு. இன்னையுமே என்னைக்குமே நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நல்லா புண்ணியம் பண்ற மாதிரி பேசுங்க, பதில சொல்லுங்க, நல்லா இருக்கணும்.
ஆ,
அதனால அண்ணே புரியுங்க வண்டே வேலே.
அப்பா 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 அப்பா, ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
என்னம்மா?
கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான தருணத்தில் அதை வந்து கண்டிப்பாக அதெல்லாம் சொல்லி ஆகணுன்ற ஒரு கட்டாயம்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஏன்னா ஏன் சுவாமி, நான் சாதாரண குருவி விரட்ட வந்த ஒரு பெண்மணி சுவாமி. நான் இல்லை, உண்மையாகவே சாதாரண குருவி விரட்ட வந்த ஒரு பெண்மணி, பறவை விரட்ட வந்திருக்கேன் நான்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அது பறவை வரட்டும்.
இந்த சாதாரண பெண்மணியை இந்த அளவுக்கு நீங்கள் உயர்த்தி பேசி என்னால் ஜீரணிச்சிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இந்த இடத்துல இருக்குது.
ஆ,
ஆனால் நீங்கள் யார் தெரியுமா? ஈரேழு 14 லோகங்களும் சென்று வரக்கூடியவர்.
ம்
மகாலட்சுமியுடைய அந்த புறத்திற்கு யாருடைய அனுமதியுமின்றி சென்று வரக்கூடிய வல்லமை படைத்தவர் தாங்கள்.
ம்
ஆமா,
சாட்சாத் அந்த மகாவிஷ்ணு அந்த கண்ண பரமாத்மாவே இறங்கி வந்த மாதிரி அங்கிருந்து நீங்க தேவலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு இறங்கி வந்திருக்கீங்க.
நல்லா இருக்கும்.
உங்களுடைய பாதம் இந்த பூமியில படுறதுக்கே நாங்களாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
பலே பலே.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
உங்களை பார்க்கறதுக்கே நாங்கள் ஏழு ஏழு ஜென்மம் தவம் இருந்திருக்கணும்.
ம்
அப்படிப்பட்ட மகாமுனிவர் தாங்கள். அப்படிப்பட்ட நீங்க இந்த குறி விரட்ட வந்த பிள்ளைய, இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைய இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்த்தை கொடுத்து நீங்கள் வாழ்த்தி பேசியிருக்கீங்க. இந்த இடத்துல எப்படி அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு 10,000 பட்டாம்பூச்சியை பறக்க விட்டால் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நீங்கள் இப்போதைக்கு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா தாங்களுடைய நாவிலிருந்து என்னுடைய செவியார் அந்த வாழ்த்தை கேட்குறப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியல.
கேட்குறப்போ
இதுவே எங்கள் நாட்டுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டியதை கண்டிப்பாக நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக மாற மரியாதைலாம் செஞ்சு கண்டிப்பாக அனுப்பிச்சிருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
பணிவிட செஞ்சிருப்போம்.
சரிங்க
ஆனால் நீங்கள் வந்திருக்கிறது காட்டுக்கு வந்திருக்கீங்க.
சரி.
நாங்கள் காட்டில் இருக்கிறனால எங்களால் இப்போதைக்கு எந்த எதுவும் செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் என்னால் செய்ய முடியுங்க. என்ன தெரியுமா?
என்ன?
நீங்க இப்படிப்பட்ட வாழ்த்தை கொடுத்த உங்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இதயம் கனிந்த நெஞ்சார்ந்த நன்றி என்னால் தெரிவிச்சுக்க முடியும்.
நல்லா நல்லா
அப்படிப்பட்ட சந்தோஷத்தை தந்த உங்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி.
ஆ
சாதாரணப்பட்ட வாழ்த்து இல்லைங்க நீங்க கொடுத்ததெல்லாம். மதுரை மீனாட்சி அம்மன் ஒப்பிட்டு சொல்லியிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கடவுள் தெய்வம், அவங்கள ஒப்பிட்டு ஒரு சாதாரண பெண்மணியை வாழ்த்திருக்கீங்க. திருஞான சம்பந்தரை வாழ்த்திருக்கீங்க. எங்க அப்பாவை பெரியாழ்வாரா பார்த்திருக்கீங்க,
அடுத்து
ஆமா,
ஸ்ரீ ஆண்டாளா பார்த்திருக்கீங்க நீங்க என்னைய.
அப்பா அப்பா
அப்படிப்பட்ட வாழ்த்தை கொடுத்த உங்களுக்கு என்னோட சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இதயம் கணிந்த நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி நல்ல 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 சரி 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 நல்லா இருக்கும் நல்லா.
நன்றி கலந்த வணக்க சுவாமி. ரொம்ப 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 நன்றி, ரொம்ப சந்தோஷம். என்ன ஒன்று நான் கேட்டதான் நீங்கள் பதிலும் சொல்ல ஒரு மண்ணாங்கட்டியும் சொல்ல கடுப்பு தான் வருது எனக்கு.
என்னம்மா அப்படி சொல்லிட்டா சாமிய?
முட்டா பிள்ளை, திருட்டு பிள்ளை, மொல்ல மாதிரி பிள்ளை, அறிவை அவிச்சு தின்னியா இல்லை புத்திய ஒத்தி வச்சியா?
யார் நான் தானா? நானா?
பத்தறிவு.
ஏங்க பத்தறிவு நீங்க,
பத்தறிவு பொத்தறிவு கொண்டா அடிச்சு மண்டையில உடச்சு அப்படின்னா என்ன விஷயம்?
தெய்வ குழந்தை நீங்க, தெய்வ குழந்தை.
ஒன்னால் யாரு தெய்வத்துக்கே அடுக்குமா? தெய்வத்துக்கு அடுக்குமா? உன்னை தெய்வம் தானே செத்து இருக்கணும் இந்நேரம் அவங்க உன்னைய பெத்ததுக்கு.
எங்க அப்பா அம்மா புண்ணியம். ஏன்
ஒரு விஷத்தை பெத்து போட்டு இருக்காங்களே அப்படின்னு பெத்ததுக்கே செத்து இருக்கணும் அவங்க.
எங்க அப்பாவை பெரியாழ்வார்னு சொன்னீங்களே,
பெரியாழ்வார் இங்கே உட்காந்துருக்கேன்.
நடு மண்டையில போட்டு நல்லா மல்லாக்க பிறந்துடும். யாரு பெரியாரு?
ஸ்ரீ ஆண்டாள்னு சொன்னீங்க சுவாமி என்னைய.
ஏய் அத்தா தாயை மன்னிச்சு, ஏய் தெய்வமே மன்னிச்சிரு, இதை போய் சொன்னனே நான்.
மதுரை மீனாட்சி அம்மா
ஆளுகளை பாரு, ஆளுகளை என்ன ஒண்ணு நாங்க எடுக்க பதில் சொல்லலை. நம்ம ஆளைய மதிக்கிற பாரு, நாங்க எடுக்கிற பதில் சொல். குருவி விரட்ட வந்தோம்னு நீ முதல்ல சொன்னப்பவே எனக்கு தெரியும் இந்த புத்தி உனக்கு இருக்குன்னு. வந்தமா கோழி விரட்டணுமா, குருவி விரட்டணுமா, காக்கை விரட்டணுமா, அந்த வேலையை வச்சு வேலை பாரு.
கோல்.
ஆளு எதுக்கு வந்துருக்க நீ? காட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாரு உங்க அப்பன் குருவி விரட்டுறதுக்கு.
ஏன்
ஏவா என்ன ஏன்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க?
என்னங்க பெரியாழ்வார்
குருவி விரட்டுறதுக்கு சாதாரண விஷயம் இல்லைங்க.
அதுலையுமா?
குருவி என்ன அப்படி கேட்டீங்க? ஒரு பறவை இருக்கு, குளிக்காம கூட்டுக்குள்ள போச்சுன்னா செத்து போயிடும். ஒரு பறவை இருக்குல்ல, குளிக்காம கூட்டுக்குள்ள செத்து போயிருமா?
அப்படி ஒரு பறவையா?
என்ன பறவை? பறவை இல்ல உங்க அப்பா அனுப்பிச்சு வச்சால சொல்லுனேட்டா என்ன செய்வ நீ?
கேள்வியா?
8 மணி நேரம் நாடகம் நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இங்க பாருங்களேன், ஒரு வருடம் ஆணா இருக்கு, ஒரு வருடம் பெண்ணா மாறும் ஒரு பறவை. ஒரு வருடம் இன்னொரு வருடம் அப்படி ஒரு பறவை இருக்கு.
ஓஹோ, ஆண் பெண்.
என்ன பறவைன்னு சொன்ன என்ன செய்வ நீ? குருவி விரட்டுறதா காக்கா விரட்ட கூட லாய்க்கல, நீ வந்துட்ட குருவி விரட்ட வந்தாங்கன்னா. இங்க பாருங்க, 6 வருடமானாலும் தரையில கீழே காலை உணாத ஒரு பறவைன்னு ஒண்ணு இருக்கு. 6 வருஷம் என்ன பறவை? என்ன பண்ணுவ?
நாடகத்தை நடத்தணும். முன்னையும் பறக்கும் பின்னையும் பறக்கும் பக்கவாட்டில் பறக்க அப்படி ஒரு பறவை இருக்கு. என்ன பறவை? சும்மா வந்தோமா வாய் திமிரு பேசணுமா இருக்கக்கூடாது, சரியா? நல்ல சோறு சாப்பிட்டோமா, காலையில் சம்பளம் வாங்கணுமா, வீட்டில் தூங்கணுமா, இந்த 3 வேலை தான் பார்க்கணும். நீ அதை விட்டுட்டு அடுத்த வேலை பார்க்கணும், இங்கே வேலை வச்சுக்கூடாது, சரியா? இங்கே பாருங்க, ரெக்கையா இருக்காது, அப்படி ஒரு பறவை இருக்கு.
இந்த பாருங்க, சும்மா வாய்க்கு வந்தெல்லாம் பேச்சுன்னு பேசக்கூடாது, புரியுதா? ரெக்கையே இருக்காதான், ஆனா அதுக்கு பேர் பறவையா? யார்கிட்ட பேசுறீங்க?
அது எப்படிங்க?
ரெக்கையா இருக்கு
பறவைனா ரெக்கை இருக்கணும்னா அப்போ தானே அது பறக்கும்.
இல்லைன்னா பரவாயில்லையா? ஆமையா, ரெக்கை இருந்தா தான் பரவாயில்ல, இல்லைன்னா பரவாயில்லப்பா. உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் ஒத்துக்கலை.
சும்மா.
இந்த வருஷம் நீங்கள் ஆண், அடுத்த வருஷம் பெண்ணா மாறுவீங்களா?
ஆ முடியாதுல்ல,
மாற மாட்டீங்களா? இந்த வருஷம் ஆணா இருக்க பறவை அடுத்த வருஷம் பெண்ணா மாறும் சொன்னா ஒத்துக்கிட்டீங்கல்ல?
ஒத்துக்கிட்டான்
அப்புறம் இந்த பறவைக்கு ரெக்கை இல்லைன்னா ஒத்துக்கணும். நான் சொல்லவா? அந்த பறவைக்கு 2 எழுத்து,
ஐயா
பேரு.
2 எழுத்துல இருக்கு பேரு.
ஆ
சொல்லவா? ஓ,
தவளை தான் வாயால் கெடுங்கிறது.
வந்திருக்க அப்படி சொல்லுங்கண்ணே. வந்திருக்க முருகப்பெருமான் ஆலயத்தில் பார்க்குற மாதிரி அழகா இருப்பார், இனிமையா பாடுவார், அதிரடியா பேசுவார். அவரை விடணுங்கிறக்காக உன்னைய விட்டு வச்சுட்டு போறேன், சரியா? மண்டே மேலே
அப்பா அப்பா அப்பா, படைப்பு தொழில பார்க்கறது உங்க அப்பா தான்.
அது எங்க அப்பா எனக்கு தெரியும், நீ சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் எனக்கு கிடையாது. எங்க அப்பா தான், அதான் தெரியும்.
ஐயா நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேணாம் சாமி, அதான் உங்க அப்பா தான் படைக்கிறாரு.
ஆமா,
தலையை வெட்டி போட்டாலும் 9 நாள் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் இருக்கு. அது என்ன உயிரினம் நான் கேட்கிறேன், உங்களால பதில் சொல்ல முடியுமா?
அவங்க அப்பா படைக்கிறது தெரியாமல் இருக்குமா அவருக்கு? சொல்லுவாருமா.
இப்போ நான் கேட்குறேன், நீர் ஏன் இந்த நாரதர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற? நான் பதில் சொல்றேன்னா சொல்லலையான்னு நான் நிரூபிக்கிறேன், நீர் என்னையா நிரூபிக்கிறீர்?
அது நீங்கள்
கழுத்தில்லாத ஒரு உயிரினம் இருக்கிறது, அது என்ன உயிரினம் நான் கேட்கிறேன், உங்களால பதில் சொல்ல முடியுமா?
அவங்க அப்பா படைக்கிறது தெரியாமையா இருக்கும், சொல்லுவார்.
ஐயா,
காது இல்லாத ஒரு உயிரினம் இருக்கு, அது என்ன உயிரினம்னு நான் கேட்கிறேன், உங்களால பதில் சொல்ல முடியுமா? பல் இல்லாத ஒரு உயிரினம் இருக்கிறது, அது என்ன உயிரினம்னு நான் கேட்கிறேன், பதில் சொல்ல முடியுமா? இந்த உலகத்திலேயே மிக சிறிய இதயம் கொண்ட ஒரு உயிரினம் இருக்கு, அது என்ன உயிரினம்னு நான் கேட்கிறேன், உங்களால பதில் சொல்ல முடியுமா? வாய்க்கு வந்தெல்லாம் பேச்சுன்னு பேசுறீங்க
படைக்கிறதே அவங்க அப்பா பட்டு பட்டுன்னு சொல்லுவார் வருமா. இப்போ
இப்போ நான் சொல்றேன்னா சொல்லலையான்னு நானே யோசிக்கணும்.
சும்மா.
நீர் ஏயா பட்டு பட்டு நீ சொல்லுகிறீர்?
உங்கள் அப்பா.
எனக்கு தெரியும், உண்மையாவே எனக்கு தெரியும். பட்டு பட்டுன்னு சொல்றீங்களா, சத்தியமா தெரியும். நீங்க கேட்டாலுமே நான் பதில் தெரியும், பதில் சொல்லிடுவேன், சொல்லாம இல்லை. ஆனா ஒண்ணே ஒண்ணு, நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும், இருக்குல்ல?
ஆ.